சிறகடிக்க ஆசையில் அந்த நகை மாறினதுக்கு காரணம் இந்த விஜயாவும் மனோஜும் தான் அப்படின்ற உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக முத்து பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக பிளான் பண்ணுறாரு. நேராக மளிகை கடைக்கு போயிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கி இது மாதிரி நான் சாமியாரை பார்த்தேன், அந்த சாமியார் இந்த மந்திரிச்ச எலுமிச்சம்பழத்தை வீட்டில் வச்சா யார் நகையை மாற்றினாங்களோ அவங்களுக்கு ஒரு பக்கம் வாய் கோணிக்கிட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி பயத்தை காமிச்சு அந்த பழத்தை கொண்டு போயிட்டு சாமி ரூமில் வைக்க போக விஜயா பயந்து போய் இங்கெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு தடுக்க பார்க்குறாங்க. அப்போ நீ தான் மாற்றினியா, உண்மையை சொல்லுற மாதிரி எல்லாம் கேட்க விஜயா வர வழியெல்லாம் சமாளிச்சிடறாங்க. அதுக்கப்புறமா முத்து இப்போது மனோஜுக்கும் விஜயாவுக்கும் பயத்தை உண்டாக்கிட்டாரு. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த பழம் இங்கே இருந்தால் தான் பிரச்சனை, தூக்கி போட்டான்னு சொல்லிட்டு அந்த பழத்தை எடுக்க போக கரெக்டாக இப்போ கையும் குளமாக மாட்டிக்கிறாங்க. ஸோ இனிமேல் இந்த மனோஜுக்கும் விஜயாவுக்கும் வேறு வழியே இல்லை, உண்மையை சொல்லி தான் ஆகணும். ஸோ பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த பிரச்சனைக்கெல்லாம் மூல காரணமே இந்த விஜயா தான். ஸோ ஆரம்பத்தில் ரூம் கட்டுறதுக்கு நான் பணம் கொடுக்க முடியாது, வீட்டு பத்திரத்தை கொடுக்க முடியாது, ஏன் பத்திரம் அப்படின்னு சொன்ன விஜயாவிட்டே இப்போது அதே பத்திரத்தை வாங்கி அந்த ரூமை கட்ட போகிறாங்க. ஸோ இப்படி தான் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத.